ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை மதியம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அன்றைக்கி ஈவினிங்கே அக்கா ஃபோன் பண்ணி நாளைக்கு கெடா விருந்து வந்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் சண்டே பதினோரு மணிக்கு அக்கா வீட்டுக்கு வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவங்க வீட்டுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட்டப் வந்து கார்டன் செட்டப் வச்சுருக்காங்க. அங்கே ரோஸு, கனகாம்பரம், மல்லி அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் மட்டும் வச்சுருக்காங்க. காம்பவுண்டுக்கு வெளியே நிறைய இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க அக்காவோட வீடு. இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதுக்கப்புறம் நான்வெஜ் எடுத்தாங்க அப்படின்னா இங்கே தான் மோஸ்ட்லி சமைப்பாங்க. எல்லாமே ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று காமிக்கிறவாங்க. இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு, பார்க்குறக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்து பசங்க நீச்சலெல்லாம் பழகுனாங்க. ஆழம் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் காம்பவுண்டுக்கு சைடில் வந்து ஒரு கார்டன் செட்டப் இருக்குது. அது என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்பருத்தி, அரளி, அதுக்கப்புறம் வாழை, சக்கரவள்ளி அந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா பலா மரம், பப்பாளி, மல்பெரி இந்த மாதிரி எல்லா செட்டப்பும் வச்சுருக்காங்க. எங்கள் அக்காங்க என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதிகமாக கருவேப்பிலையும் கரும்பும் தாங்க போட்டிருக்காங்க. கருவேப்பிலை வந்து இது வந்து செங்காம்பு கருவேப்பிலைன்னு சொல்லுவோம். இது மணம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா காம்பு வந்து ரெட் கலரில் இருக்கும். அதனால தான் இதை வந்து செங்காம்பு கருவேப்பிலைன்னு சொல்கிறாங்க. என்னோடய வீட்டில் க்ரீன் கலர் காம்பு இருக்க கருவேப்பிலை தான் இருக்குது. அது வந்து மணமே இருக்காது. இது நல்ல மணமாக இருக்கும். இங்கே வந்தேன் அப்படின்னா கருவேப்பிலை வந்து நிறைய பறிச்சுட்டு போவாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா அக்காவோட பழைய வீடு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் புது வீடு கட்டி போனாங்க. இங்கே வந்து ஆடு மாடு எல்லாமே இங்கே தாங்க கட்டி வச்சுருக்காங்க. ஆடு பாருங்கள் தீனுக்காக எப்படி வெயிட் பண்ணிகிட்ருக்குன்னு. அதுக்கப்புறம் விருந்தும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நல்லா சுட சுட மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறமா தலைக்கறி, அப்புறம் குடல் கறி, சாப்பாடு, மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு, இதுதாங்க கெடா விருந்து. எல்லாமே திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் நைட்டு தாங்க வீட்டுக்கு வந்து போனோம். ஓவர் வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.